அடுத்ததாக அபுபக்கர் சித்திக்கு கடையநல்லூர். ஒரு கேள்விதான், ஆனால் சுருக்கமாக கேட்டால் கருத்து சிதைவு ஏற்பட்டுவிடும் என்று விரிவாக கேட்டுள்ளேன்னு சொல்லி விரிவாக ஒரு கட்டுரை போட்டிருக்கார் அவர் கேள்வின்னு சொல்லி. அவர் என்ன கேட்குறாருன்னா, நபிகள் நாயகம் அவர்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்ட போது பெருசாக இருக்குது, நீங்கள் படிச்சிருங்க, க கவனிச்சுக்கிறங்க உன்னிப்பாக, அது சாராம்சத்தையும் தனியாக சொல்லிடுறேன். நபிகள் நாயகம் அவர்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்ட போது தற்போது உள்ளது போல் அந்தந்த அத்தியாங்க வசனங்களின் கோர்வை முறையில் ஒரே நேரத்தில் வகி வந்ததா? அதாவது பக்கரான்னு இருக்குது, அலிஃபுலாமின்னு ஆரம்பிக்கிறோம்ல, முடிவு இருக்குல்ல, இந்த ஆர்டரில் தான் வசனங்கள் வந்துச்சா, வெவ்வேறு வந்து தொகுத்து கொண்டார்களான்னு கேட்குறாரு ஃபர்ஸ்ட் கேள்வி. உதாரணமாக சூரா பகராவில் உள்ள வசனங்களின் எண்ணிக்கை இரநூறுக்கு மேல் ஆகும். இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் இன்று இறக்கும் அதே கோர்வையாக இறக்கப்பட்டவையா அப்படின்னு கேட்டுட்டு, இந்த கேள்வியின் நோக்கம் என்ன என்று சொன்னால், மேலை நாட்டு இஸ்லாமிய பிரச்சாரர்கள், மேல் நாட்டில் உள்ள முஸ்லீம் தாயிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் அவர்களது குர்ஆன் விளக்க தொடர் உரைகளின் போது ஒரு அத்தியாயத்தை எடுத்து அதன் தொடர்ச்சியை விளக்கி கொண்டு வருகிறார்கள். அப்போது பாதி நிலையை கடந்த பின் சில வசனங்களை சொல்லும் பொழுது அதே அத்தியாயத்தில் முப்பது நாற்பது வசனங்களுக்கு முன்பாக குறிப்பிட்ட வசனத்தை எடுத்து காட்டி இறைவன் முரணில்லாத வகையில் சொல்லியிருக்கிறான் என்று ரெண்டையும் இணைச்சு என்ன செய்கிறாங்க, அப்படி விளக்கம் தருகிறார்கள். அப்படி ஒரே நேரத்தில் அருளப்பட்டிருந்தால் அது முந்தி பிந்தின்னு சொல்றதுக்கு அர்த்தம் இருக்குது. வெவ்வேறு நேரத்தில் அருளப்பட்டிருந்தால் இப்படி விளக்கம் கொடுப்பது சரியா வருமா அப்படின்னு ஒரு கேட்கிறார். உதாரணத்துக்கு சொல்றாரு, யாசீன்ல பதினோராவது வசனத்தில் ஒரு குறிப்பிட்ட நற்கூலியை பற்றி சொல்லப்படும் பொழுது அதை தொடர்ந்து வரலாற்று உண்மையில் ஒரு வசனம் இருபத்தாறு இருபத்தேழில் நல்லடியார் ஒரு கிடைத்துள்ளது இப்படின்னு சொல்கிறாங்களா. அதை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், யாசினில் உள்ளது என்ற அவர் சொல்கிற வசனம் பதினோராவது வசனம். அதில் என்னென்னு கேட்டால், நல்லடியார்களுக்கு வந்து என்ன செய்வோம், நம்ம ந நல்ல கூலி கொடுப்போம்னு இருக்கோம். அது இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனத்தில் வந்து ஒருத்தர் நபிமார்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணி பேச வருவார்ல, அவர் கொண்டு விடுவாங்கல்ல, கொண்டவனை கீழே குழி ஜன்னா சொர்க்கத்துக்கு போய் என்று சொல்லப்பட்டிருக்கும்ல. இந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டு அந்த பதினொன்றாம் வசனத்துல எல்லாம் சொன்னானே அது இதுதான், பதினொன்றாம் வசனம் எல்லாம் சொல்லி காட்டணும், அதுதான் இந்த இருபத்தாறில் சொன்னதுன்னு மெர்ஜ் பண்ணுறாங்க. அது எப்போ மெர்ஜ் பண்ணலான்னு கேட்டால், இந்த இந்த வருஷப்படி வந்தால் தான் மெர்ஜ் பண்ணலாம். பதினொன்று பிந்தி வந்திருந்து இருபத்தாறு முந்தி வந்திருந்தா அது மெர்ஜ் பண்ண முடியாது. அப்போ எதுக்கு இது கேட்குறேன்னு கேட்டால், இந்த ஆர்டர் படி தான் வந்ததா, ஒவ்வொரு சூறாவும் இதே ஆர்டர் படி தான் வந்ததான்றது அவருடைய கேள்வியை கேட்குறாரு. குரானை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. குரானில் சூரத்தில் பக்கராவை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் முந்தி வந்த வசனம் பிந்தி இருக்கும், பிந்தி வந்த வசனம் முந்தி இருக்கும். அந்த இந்த அலிஃப்லாமிம்ல ஆரம்பித்து கடைசி வரைக்கும் மோதிரமே இந்த வரிசையில் வந்து அருளப்பட்டதாக இருக்காது. அந்த ஒரு சூறாவே பல நாட்கள் பல கட்டங்கள் அருளப்பட்டிருக்கும். உதாரணம் சொல்வதாக இருந்தால் அதே பக்ரா சூறாவில் வந்து வட்டியை தடை செய்கிற வசனம் இருக்க, அதான் கடைசியாக இறங்கின வசனம். அதுவும் எங்கே இறங்குறது? ரசூல்லா மினாவில் இருக்கும்போது ஹஜ்ஜிக்கு போயிருக்கும்போது இறங்குது அந்த வசனம். அப்போ ஒன்றா பக்ரா ஒன்றா இறங்குன்னு வழங்குதுல, பக்ராங்கிறது மதீனாவில் இறங்கி இருக்கிறது. அதில் கடைசி வசனம்ங்கிறது எங்கே இறங்குது? மக்காவுக்கு பிரயாணம் பண்ணி போயிருக்கும்போது இறங்குகிறது வட்டியை பற்றின வசனம். அப்போ அந்த வசனம் அங்கே இறங்குனா இந்த வசனம் இங்கே இறங்குனா ரெண்டு எப்படி மெர்ஜாகும்? ஒவ்வொரு கட்டத்தில் இறங்குனது தான். அதை வந்து நம்ம விளங்கிக்கணும். இதை புரிந்து கொள்வதற்கு சில இது சில உதாரணங்களை சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும், புரியும். அதாவது புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டாவது அதிசயம் எடுங்க. அதில் என்ன வருதுன்னு கேட்டால் ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனம். அதில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், யார் நம்பிக்கை கொண்டு நம்பிக்கையோடு அநியாயத்தை கலக்கவில்லையோ அவர்களுக்கு வெற்றி இருக்குன்னு ஒரு வசனம் சொல்லுது. நம்பிக்கை கொள்றாங்க, அந்த நம்பிக்கையோட அநியாயத்தை உளம் எல்பிசு ஈமானகம் பில்லுல்மின், நம்பிக்கையோடு ஈமானோடு என்ன அநியாயத்தை யார் கலந்து விடவில்லையோ அவர்களுக்கு வெற்றி உண்டு இருக்கிறது. இது சஹாபாக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, இது எப்படி ஈமானோடு அநியாயம் செய்யக்கூடாதுன்னா நம்ம யார் அநியாயம் செய்யாமல் இருக்கிறோம்? அநீதினா என்னது? தப்பான காரியம் தானே. எல்லா எல்லாரும் அநியாயம் செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். அப்போ ஈமான் கொண்டு விட்டு ஒரு பாவமும் செய்யாட்டி தான் சொர்க்கம் கிடைக்குமா? மனிதனுக்கு அவங்களோட ஒன்று தப்பு தவறு சென்றால் அதுக்கு மன்னிப்பு கிடையாதா என்று சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருந்த அந்த வசனம். இதில் வந்து ஆறாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ரெண்டு வசனம். இதுக்கு எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டால் அவங்கள கவலையை தீர்க்கும் விதமாக அடுத்து ஒரு வசனத்தை எல்லாம் இறக்கிறான். எப்படி? லா துஷ்ரிக் பில்லா, அல்லாவுக்கு இணை கற்பிக்காத, இன்ன ஷிர்கல துல்முன் அலீம், ஷிர்க்கு தான் பெரிய அநியாயம், அதை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். ஈமான் கொண்டு விட்டு பாவமே செய்யாம இருந்தா தான் சொர்க்கம்னு கிடையாது. ஈமான் கொண்டு விட்டு ஷிர்கு செய்யாம இருக்கணும், இணை கற்பிக்காம இருக்கணும்னு அதுக்கு அர்த்தம் என்று விளக்குற விதமாக அவங்க சந்தேகத்தை தீர்க்கும் வசனம் அடுத்து இறங்குகிறது. அடுத்து இறங்குனா இதுக்கு அடுத்து தானே அந்த வசனம் இருக்கணும். இது ஆறாவது சூறாவில் இருக்குது அந்த வசனம், இது முப்பத்தாறாவது சூறாவில் இருக்குது. ஆறாவது சூறாவில் இருக்குது எது? தங்கள் ஈமானோடு யார் வந்து அநீதியை கலக்கவில்லையோ அவங்களுக்கு தான் உலாய்க்கலகமுல் அம்னு, அவங்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்கிறது, அச்சமற்ற நிலை இருக்குது என்று ஆறாவது சூறாவில் எண்பத்தி ரெண்டு வசனம் சொல்கிறது. இதை சஹாபாக்கள் டவுட் கேட்கும் பொழுது அந்த கிளியர் பண்ணக்கூடிய வசனம் வந்து எண்பத்தி மூணாவது தானே வரணும். அதே சூறாவில் ஆறு எண்பத்தி ரெண்டு ஆறு எண்பத்தி மூணாக அந்த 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 விதிவிலக்கு வரணும். இந்த சூறாவிலே அதை சொல்லாம, ஏழாவதுல சொல்லாம, எட்டாவதுல சொல்லாம, ஒன்பதாவது சூறாவில் சொல்லாம முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல போய் எங்க இருக்குது இந்த ஷிர்க்கு தான் மிகப்பெரிய அநீதி, இதை செஞ்சிடாதீங்க. அநீதி என்று சொன்னால் தப்பு தவறு செய்கிறத பற்றி இது குறிப்பிடவில்லை. மனிதன் தப்பு தவறு செய்வான், மன்னிப்பு கேட்டுக்கிறவான். ஆனால் ஈமானை நம்பிக்கை கொண்டு விட்டு அல்லாவுக்கு இணையும் கற்பித்திட்டீங்கன்னு சொன்னால் அதான் பெரிய அநியாயம். அந்த அநியாயத்தை தான் இதை சொல்லுகிறது என்ற விளக்க வசனம் வந்து இங்க இறங்குது. அப்ப ரெண்டுக்கு சம்பந்தம் இருக்கா? கருத்தில் சம்பந்தம் இருக்கிறது. அதாவது ஆறு எண்பத்தி ரெண்டுக்கும் முப்பத்தொன்னு பதிமூணுக்கும் கருத்துல தொடர்பு இருக்கிறது, வரிசையில் தொடர்பு இருக்குதா? அதுக்கு அடுத்து இது அடுத்தபடியாக அதை ஒட்டி இதுல வந்திருக்குதா? சம்பந்தமே இல்லை. அப்ப அதனால வந்து அந்த வசனத்தை இதை முடிச்சு போறது இதை முடிச்சு போடுறது தப்பான விஷயம். அது அப்படி சொல்லக்கூடாது.
அடுத்ததாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து புகாரில் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபதாவது ஹதீஸ் வருகிறது. அதில் அல்லாஹ் ஒரு கட்டளை இடுறான், உங்கள் சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுங்க, சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுங்கிற ஒரு வசனம் எங்கே இருக்குன்னு கேட்டால் இருபத்தி ஆறாவது சூறாவில் இருக்குது, இரநூத்தி பதினாலாவது வசனம். வந்து ரஷீரத்தக்கல் அக்ரபீன், நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டால் இருபத்தி ஆறாவது சூறாவில் இரநூத்தி பதினாலாவது வசனத்தில் இருக்கிறது. இந்த வசனம் இறங்கின உடனே ரசூல்லா வந்து மக்களுக்கெல்லாம் சொல்கிறாங்க, குடும்பத்தாருக்கு. அப்போ அபுலாவு மண்ணை வாரி வீசினான் அப்படிங்கிற விஷயம் அது எப்போ இறங்குனுச்சுன்னு கேட்டால் அது நூற்றி பன்னெண்டாவது வசனமாக இருக்குது, நூற்றி பதினொன்றாவது சூறாவாக இருக்கிறது. அப்போ இருபத்தாறு வசனத்தில் உள்ளதை ரசூல்லா நடைமுறைப்படுத்தும் பொழுது அபுலஹபு ரசூல்லாவை கண்டித்து மண்ணள்ளி போட்டு நாசமாக போன்னு சொன்ன உடனே இவன் தான் நாசமாக போவான்னு ஒரு வசனம் தப்பத்தியதா அபி லஹபின்கிற ஒரு சூறா இறங்குனுச்சுல, அந்த சூறா எங்கே இருக்குது? நூற்றி பதினொன்றாவது அத்தியாயத்தில் இருக்குது. ரெண்டுக்கு ரிலேட்டிவ் சம்பந்தம் இருக்குது, ஆனால் வரிசை கிடையாது. அது இருபத்தாறு சூறா. இன்னும் சொல்ல போனால் அது முந்தி இருக்குது, பிந்தி இருக்குது. இருபத்தாறு சூறாங்கிறது அங்கே முந்தி இருக்குது, நூற்றி பதினொன்று பிந்தி இருக்குது. அப்போ இந்த ரெண்டுக்கு சம்பந்தம் சம்பந்தமே சம்பந்தம் இருக்குது, கருத்தில் இருக்குது, வரலாறுல சம்பந்தம் இருக்கிறது, வரிசையில் சம்பந்தம் இருக்குதா? இதுக்கு எதுக்கு இதுக்கு அடுத்து அது அதுக்கு அடுத்து இந்த வந்திருக்குதா? பக்கத்து பக்கத்தில் இருக்குதா? இல்லை. அப்படின்னா அந்த ஷோராங்கிற சூறாவில் உள்ள கட்டளையை செயல்படுத்தும் போது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதுவும் ஷோராவில் தானே வரணும், இவங்க வாதப்படி அதே சூறாவில் தானே வரணும். அப்படி வரல என்பதுக்கு இந்த புகாரியுடைய நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபதாவது ஹதீஸ் ஒரு ஆதாரம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புகாரி, அதில் என்ன வருதுன்னு கேட்டால் முத முதல்ல இறங்குனது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கிறது கலக்குன்னு வழங்கியிருக்கோம்ல, இந்த இக்ரங்கிற சூறா வந்து தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் மொத வசனம். இதான் முத முதல்ல நபிகள் நாயகத்துக்கு வந்த வகி. இதன் மூலமாக தான் நபியாக அவங்க ஆகுறாங்க. இது இருக்கிற இடம் எங்கே? இந்த வசனம் தொண்ணூத்தாறில் ஒன்று. அதே நேரத்தில் வந்து அவன் நடுக்குது குளிருது என்னை போத்துங்கன்னு சொல்லி நடுநடுங்கி போய் வரக்காட்டை கூப்பிட்டு போய் அதெல்லாம் நடந்த பிறகு ரசூல்லா வந்து போத்திக்கு படுத்திருப்பாங்கல்ல, அப்போ என்ன செய்யணும்? அவங்களுடைய பயத்தை போக்குற இக்கிரவு போதுனவுடனே பயம் வந்துருச்சு. பயத்தை போக்குற வசனமும் இக்கிரவுல தானே வரணும். அந்த இக்கிரவு சூறாவோட அடுத்தடுத்து அஞ்சு வசனத்துக்கு அப்புறம் தான் அஞ்சு வசனம் தான் இறக்கப்படுது. ஆறாவது வசனமாகத்தான் இது வரணும். எங்கே வருது? முத்தசிருங்கிற சூறாவுக்கு போயிடுது. போர்வை போத்தி கொண்டிருப்பவரே எழுந்து எச்சரிப்பீராக. அப்போ இருபத்தி தொண்ணூத்தாறாவது சூறாவில் வந்து நீ ஓதுவீராகன்ற வசனம் வருது. முத்தசிருங்கிற சூறாவில் வந்து என்ன செய்கிறது? நீ வந்து யாயோ யாயுகள் முத்தசிர், போர்வை போத்தி கொண்டு போற கும் எழுந்திருப்பீராக, ஃபன்திர் எச்சரிக்கை செய்வீராக, ஒரு ரப்பக கப்பீர் உம்மை இறைவனை பெருமைப்படுத்துவீராக, ஒரு சியாபக தாகிர் உமது ஆடைகளை தூய்மைப்படுத்துவீராக என்று சொல்லி அப்படி ஒரு கட்டளை வந்து வருகிறது. இப்போ ரெண்டு தொடர்புடையதானே, தொடர்புடைய மாதிரி வசனம் அமைஞ்சிருக்குதா? அந்த இக்கரவுல தானே சேர்ந்து வரணும். இக்கர அலக்குங்கிற சூறாவில் தான் அஞ்சு வசனம் அப்படி சொல்லி விட்டு இப்படி பெண்டிங்கில் கிடக்கிறது. ஆறாவது வசனமாக இதை கொண்டு எங்கே போடணும். அப்படி இறங்கி இருந்தா அப்படி இறங்கலை. அதனால எப்படி நம்ம இதெல்லாம் வச்சு நிறைய இதுக்கு நிறைய சான்றுகள்லாம் இருக்குது.
இந்த அளவுக்கு தெரிஞ்சிட்டா போதும். என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு வசனம் இறங்கின உடனே மூணு வசனம் வரும், அஞ்சு வசனம் வரும், பத்து வசனம் வரும். நபிகள் நான் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இந்த பத்து வசனத்தை இந்த சூறாவில் இந்த வசனத்திற்கு பின்னால் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சூறாவில் இந்த வசனத்திற்கு முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி நாங்கள் கோர்த்துருவோம். வசனம் வந்த உடனே பக்கரான்னு வந்துடும். இந்த பக்கராவில் நான் எங்கே கொண்டு இதை வைக்கிறது? பக்கராவில் பத்தாவது வசனம் இருக்குன்னு வைங்களேன். இந்த பத்தாவது வசனத்தை வந்து ரசூலா ஓதி காட்டுவாங்க. ஓதி காட்டும்போது சொல்லுவாங்க, இந்த ஒன்பதாவது வசனம் இருக்குல்ல, நம்பர்லாம் பின்னாடி போட்டது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அந்த ஒன்பதாவது வசனத்தில் இருக்கும்ல, அதை முடிச்சோடனே இதை கொண்டு வச்சுக்கிறங்க, இதுக்கு முன்னாடி வைங்க, இதுக்கு பின்னாடி வைங்க. இப்படிதான் இந்த ஆர்டர். ஆர்டர் வந்து ரசூல்லா படுத்தின ஆர்டர் தான். ஆனால் இறங்குறது இந்த வரிசையிலன்னா கிடையாது. அலிஃபுலாமிலிருந்து பக்கரா முடிகிற வரைக்கும் அந்த வரிசை அல்லாஹ்வுடைய ரசூலால் வரிசைப்படுத்தப்பட்டது தான். எந்த மனிதரும் செஞ்சதில்லை. சூறாக்களை வரிசைப்படுத்துறது மனுஷன் செஞ்சார்கள். முதல்ல இக்ரா இறங்கி அதை கொண்டு தொண்ணூத்தாறாம் கொண்டே போட்டுவிட்டாங்க. மனிதர்கள் வந்து சூறா வரிசைப்படுத்தும் போது அல்ஹம்து அலிஃபுலாமின்னு மாத்திட்டாங்க. அதுல வித்தியாசம் வரும். ஒவ்வொரு சூறாவுடைய வசனங்களுடைய வரிசை எப்படின்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுதான். அப்படிங்கும் பொழுது ஒன்றோட ஒன்று தொடர்புங்கிறது வந்து என்ன செய்யக்கூடாது, பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. அதுல எப்படின்னு கேட்டா ஒரு கருத்து இருக்கும்ல. உதாரணமா யாபனி இஸ்ராயில, இஸ்ராயில் மக்களே அப்படின்னு கூப்பிடுறோம். அப்ப இஸ்ராயல் மக்களை கூப்பிடுற மாதிரி வரும்ல, அது பூரா தான் ஒன்றா இறங்கிருக்கும். அதை தொடர்புபடுத்தலாம். ஒரு இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு பத்து விஷயத்தை எல்லாம் சொல்றான். முதல் வசனம் ரெண்டாவது வசனம் பாருங்க, முதல்ல அப்படி சொன்னா மூணா அப்படி தொடர்புபடுத்தலாம். ஏன் ஒரு சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்டை பற்றி இறங்கும் பொழுது அந்த சப்ஜெக்டோட தொடர்புடைய மூணு நாலு வசனமோ பத்து வசனமோ இருந்தால் இதையும் அதையும் நீங்கள் தொடர்புபடுத்தலாம். திருட்டு சம்பந்தமாக வட்டி சம்பந்தமாக ஒரு வசனம் இருக்கிறது. உதாரணம் இரநூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து எண்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. இது ஒரே டாபிக். அது இரநூத்தி எழுபத்தி ஆறுல உள்ளது எண்பது எழுபத்தி ஏழுல தொடர்பாக்கலாம், எழுபத்தி ஏழுல உள்ளதை எழுபத்தி எட்டுல தொடர்பாக்கலாம், எழுபத்தி எட்டுல உள்ளதை எழுபத்தி ஒன்பதுல தொடர்புபடுத்தலாம். அப்போ எழுபத்தாறுல இருந்து எழு இரநூத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் வட்டி சம்பந்தப்பட்ட சட்டங்களை வரிசை அல்லாஹ் வந்து சொல்லிட்டு வர்றான். அப்ப இது வரிசையா வந்திருக்குன்னு சொல்லி இந்த அஞ்சு வசனத்துக்குள்ள என்ன செய்யலாம், உன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணி நீங்க பேசலாம். இதை வந்துக்கிட்டு நூறாவது வசனத்துக்கு லிங்க் பண்ணக்கூடாது. அதனுடைய கட்டம் வேற, இதனுடைய கட்டம் வேறையா இருக்கும். அது ஒரு ஒரு சப்ஜெக்ட் சப்ஜெக்டாக வரும் பொழுது ஒரு சப்ஜெக்ட் ஒரு வசனத்துல முடிஞ்சிடலாம், ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு வசனத்துல முடியலாம், ஒரு சப்ஜெக்ட் பத்து வசனத்துல முடியலாம். எந்தெந்த சப்ஜெக்ட் வருதோ அதனோட ரிலேட்டிவான தொடர்பு வந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அப்ப நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டா முன்பின் தொடர்பு பேசலாமே தவிர எல்லாத்தையும் சூரத்துல் பக்கரா உள்ள இருநூத்தி எண்பத்தாறு வசனம் எடுத்துக்கிட்டு இந்த ஒன்னாம் வசனம் சொன்னா பாருங்கள் அதுதான் இதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து பல கட்டங்கள்ல பல கால இடைவெளியில பத்து வருஷ இடைவெளி கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இறங்குனதெல்லாம் இருக்குது. அதனால வந்து இப்படி புரிந்து கொண்டால் எந்த குழப்பமும் இல்லை.